TubeTamil வணக்கம். இன்று புதன்கிழமை மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை நேரம் யாழ்ப்பாணத்தில் ஒரு பத்திரிகை கடையில் இருந்து இன்றைய காலை வலம்புரி பத்திரிகை என்ன சொல்லுகின்றது? தலைப்பு செய்தி: தற்போதைய ஜனாதிபதியின் கீழ் தேசிய அரசிற்கு உடன்பட மாட்டோம், ஐக்கிய மக்கள் சக்தி தீர்மானம். தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவின் கீழ் தேசிய அரசாங்கத்தை அமைப்பதற்கு ஆதரவளிக்கப் போவதில்லை என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏகமனதாக தீர்மானித்திருக்கின்றார்கள் என்பது முதல் செய்தி. இரண்டாவது, கடன் மறுசீரமைப்பின் பலாபலன்கள் நாட்டு மக்களை சென்றடையும் நிதி ராஜாங்க அமைச்சர். மூன்றாவது, முல்லைத்தீவில் வீடு புகுந்து வாள்வெட்டு தாக்குதல், இருவர் படுகாயம். நான்காவது, பாராளுமன்ற உறுப்பினர்களின் சிறப்புரிமைகள் மீறப்பட்டுள்ளன, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் குற்றச்சாட்டு. அமெரிக்க பிரதிநிதியுடன் எதிர்க்கட்சி தலைவர் சந்திப்பு. அமெரிக்க சிறைச்சேரியினுடைய ஆசியாவிற்கான பிரதி உதவி செயலாளர் ராபர்ட் கப்ரோத் நாட்டுக்கு வருகை தந்துள்ள நிலையில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச அவரை சந்தித்தார். இனப்பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும், ஜனாதிபதியின் பதவி முடிய முன் இனப்பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும், சுமந்திரன் எம்பி தெரிவிப்பு. மடு அன்னைக்கு முடிசூட்டிய நூற்றாண்டு விழா. மடு அன்னைக்கு முடிசூட்டிய நூற்றாண்டு விழாவும் ஆலய திருப்பலியும் நேற்று செவ்வாய்க்கிழமை காலை மன்னார் மறை மாவட்ட ஆயர் இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை தலைமையில் கொழும்பு மறை மாவட்ட பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை மற்றும் குருநாகல் மறை மாவட்ட ஆயர் கலாநிதி ஹரோல்ட் அந்தோனி பெரேரா ஆகியோர் இணைந்து கூட்டு திருப்பலி கொடுத்திருந்தார்கள். யூரோ கிண்ண கால்பந்து காலிறுதிக்கு ஸ்பெயின் பிரான்ஸ் தகுதி. யூரோ கிண்ண கால்பந்தாட்ட சுற்று போட்டியினுடைய காலிறுதிக்கு ஸ்பெயின் பிரான்ஸ் அணிகள் முன்னேறின. ஜெர்மனியில் ஐரோப்பிய கால்பந்து சாம்பியன்ஷிப் யூரோ கிண்ணம் நடக்கிறது. இதுவரை ஜெர்மனி, இங்கிலாந்து, சுவிட்சர்லாந்து அணிகள் காலிறுதிக்கு முன்னேறின. இவ்வாறு ராசி பலன்கள். கும்பம், சுப நிகழ்வுகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்புண்டு. ரிஷபம், வழிபாட்டு சிந்தனை மேலோங்கும் நாள். மிதுனம், சுப காரிய செலவுகளில் தாராளம் காட்டுவீர்கள். கடகம், பொருளாதார நிலையில் முன்னேற்றம் காணும் நாள். சிம்மம், செயற்பாடுகளில் தீவிரம் காட்டுவீர்கள். கன்னி, தொழிலில் இருந்த எதிர்ப்புகள் விலகும். துலாம், அடுத்தவர் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. விருச்சிகம், தொலைபேசி வழியில் மகிழ்ச்சி தரும் தகவல்கள் வந்து சேரும். தனுசு, இனத்தின் பகை மாற எடுத்த முயற்சிகள் கைகூடும். மகரம், புண்ணிய காரியங்களில் ஆர்வம் காட்டுவீர்கள். கும்பம், பொது வாழ்வில் மதிப்பும் மரியாதையும் உயரும் நாள். மீனம், பொதுநல ஈடுபாட்டால் புகழ் பெறுவீர்கள். பாடசாலைகளுக்கு முன்னால் அதிபர் ஆசிரியர்கள் போராட்டம். கஜேந்திரகுமார் எம்பிக்கு விடுமுறை வழங்க அனுமதி. உக்ரைனில் சதிப்புரட்சி திட்டம் முறியடிப்பு, கலகத்தை ஏற்படுத்தி பாராளுமன்றத்தை கைப்பற்ற திட்டம்.
இந்தியர்கள் கல்வியை விட திருமணத்திற்கே அதிகம் செலவிடுகின்றனர். அமெரிக்க ஆய்வில் தகவல். இது மிக முக்கியமானது. இந்தியர்கள் அதிகபட்சமாக உணவு மற்றும் கல்வியை விட திருமண கொண்டாட்டங்களுக்காகவே அதிக அளவில் செலவு செய்வதாக அமெரிக்காவை சேர்ந்த நிறுவனம் நடத்திய ஆய்வில் தெரிய வந்திருக்கின்றது. இந்தியாவில் உணவு மற்றும் மளிகை பொருட்களுக்கு அடுத்தபடியாக ஆண்டிற்கு சுமார் பத்து லட்சம் கோடி செலவிடப்படுவது திருமணத்திற்கு தான் என்று அமெரிக்க நிறுவனம் ஒன்று நடத்திய ஆய்வில் தெரிய வந்திருக்கின்றது. இது முக்கிய செய்தி. இலங்கையிலும் திருமண விழாக்கள் நடைபெறுகின்ற செலவை பார்க்கின்ற பொழுது இந்திய செய்தி இலங்கைக்கும் பொருந்தும் என்று நினைக்கவே தோன்றுவதாக அருகில் இருக்கும் நண்பர் ஒருவர் கூறுகின்றார். பயங்கரவாத பட்டியலில் இருந்து ஹிஸ்புல்லா அமைப்பு நீக்கம், அரபு லீக் அறிவிப்பு. பயங்கரவாத அமைப்புகளின் பட்டியலில் இருந்து லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பின் பெயரை அரபு நாடுகளின் கூட்டமைப்பான அரபு லீக் நீக்கியிருக்கின்றது. ஹிஸ்புல்லாக்களை பயங்கரவாதிகள் என்று அழைப்பதனால் அவர்களுடன் தகவல் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள முடியாத நிலை உள்ளதாக அரபு நாடுகளின் கூட்டமைப்பின் துணை பொதுச் செயலாளர் ஹோசம் சாஹி தெரிவித்திருக்கின்றார். புதிய மதுபான சாலை அமைக்க இயக்கச்சியில் மக்கள் எதிர்ப்பு. கிளிநொச்சி மாவட்டம் பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலத்திற்கு உட்பட்ட இயக்கச்சி சந்தியில் புதிதாக மதுபான சாலை ஒன்றை அமைக்கப்பட உள்ளமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் போராட்டம். பெண்களுக்கு விசேட கடன் இரண்டு பில்லியன் ரூபாய் ஒதுக்க அமைச்சரவை அங்கீகாரம். கொரிய யுவதியிடம் சேட்டை புரிந்தவர் கைது. பெல்ஜியம் பிரஜை கட்டுநாயக்காவில் கைது. இப்படி பல செய்திகளை சுமந்திருக்கின்றது இன்றைய காலை யாழ்ப்பாணம். இந்த பத்திரிகைகளை வாங்குவதற்கு இளைஞர்கள் வருகின்றார்களா என்றால் இல்லை. ஏறத்தாழ அறுபது எழுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள்தான் காலை நேரம் வந்து பத்திரிகைகளை வாங்கி அதோ அந்த பேருந்து நிலையத்தில் இருந்து படிப்பதை காண முடிகின்றது. இது TubeTamilினுடைய காலை யாழ்ப்பாண செய்திகளுக்காக கீசே துறை. வணக்கம்.